இந்த பொள்ளாச்சி வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு, அவர்களுடைய குற்றச்சாட்டு கூறிய அந்த பெண்களுக்கு இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்குது. அந்த பெண்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, பாதிப்பு ஏற்படுத்திய பல்வேறு பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திய குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது உறுதியாக இருந்துள்ள அவருடைய உறுதியை நாம் பாராட்டக்கூடியது. நான் பாராட்ட விரும்புகிறேன். அதே போல அதிகாரிகளும், காவல்துறை உள்ளிட்ட உயரதிகாரிகள் அத்துணை பேரும் அந்த பெண்களை பற்றிய தகவல் எதுவுமே, சாட்சியங்களோ அவருடைய போட்டோக்களோ தகவல்களோ சட்டப்படி முறையாக கையாண்டு எதுவுமே வெளிவராம இருந்தது மிக ஒரு நல்ல முறையில் செயல்பட்டதும் பாராட்டக்கூடியது. அதுபோல இந்த மாதிரி கொடுஞ்செயலில் ஈடுபட்டுள்ள இல்லை ஈடுபட்டு வருகிற அத்துணை நபர்களுக்கும் இந்த தீர்ப்பு ஒரு பயத்தை அளிக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதன் மூலம் இனி குற்றச் செயல்கள் குறைய தொடங்கும் என்பதிலும் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறேன்.
விரைவா நீதி கிடைக்க நடவடிக்கை எடுத்திருக்கு காவல்துறை எல்லாமே சேர்ந்து. அதை பத்தி உங்க கருத்து? எங்கப்பா வருது? கூடிய விரைவில்.
ஆமா, அதாவது விரைந்தும் 8 வருஷம் 8 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. முறையா அந்த பிள்ளைகளுக்குடைய, அதாவது அந்த பெண்களுடைய எந்த தகவலும் வெளியே வராம அதுல ரகசியம் காக்கப்பட்டுள்ளது. மிக முறையாக கையாண்ட அது சிபிஐனாலும் சரி, அவர்களுக்கு உதவியா இருந்த அத்துணை நம்முடைய தமிழ்நாடு அரசு அதிகாரிகள், காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகளுமே மிக சிறப்பாக கையாண்டுள்ளனர் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.